பரபரப்பான காலை பொழுது. எல்லாரும் தங்களுடைய வேலைகளுக்காக ஓடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தெரு தெருவாக தன் தலை மேலே கூடையை வச்சுக்கிட்டு காய்கறிகளையும் கீரைகளையும் விற்றுக்கிட்டு ஒரு அம்மா வந்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் வாடிக்கையாக வாங்குறவங்க தான், இருந்தாலும் பேரம் பேசாமல் யாரும் வாங்குறதே கிடையாது. அதே மாதிரி தான் அன்னைக்கும் அவங்க கீரைகளை சுமந்து கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. ஒரு வீடு வந்தது, வாடிக்கையாக கொடுக்குற வீடு. அங்கே அந்த அம்மா வந்ததும், அம்மா கீரை கீரை கேட்டிருந்தீங்களே, வாங்கம்மா எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு குரலை கொடுத்தாங்க. உடனே உள்ளே இருந்த வீட்டம்மாவும் வெளியே வந்து கீரை பார்த்தாங்க. கீரை நல்லா பச்சை பசேல்னு பசுமையாக இருந்தது. அவங்களுக்கு ஆசையாயிடுச்சு வாங்கிக்கலான்னு. விலையை கேட்குறாங்க. ஒரு அணா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த வீட்டுக்காரம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை அரை அணான்னு கொடுத்தா வாங்கிக்கிறேன், இல்லைன்னா எனக்கு வேண்டாம் அப்படின்னு. இல்லைம்மா அப்படின்றாங்க. அரை அணான்னா 4 கட்டை கூட எடுத்துக்கிறேம்மா, ஒரு அணாலாம் தர முடியாது அப்படின்னு ரொம்பவும் தீர்க்கமாக சொல்லிடுறாங்க. அந்த கீரைக்காரம்மாவுக்கு ஒன்றும் புரியல. சரி போ, எனக்கு தர்றதா இருந்தால் நான் கேட்ட விலைக்கு தாம்மா, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிடவும் எடுத்துக்கிட்டு 2 அடி நடக்கிறாங்க. அப்புறம் மறுபடியும், அம்மா இன்னும் ஒரு காலனா சேர்த்து கொடுங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. காலனாலாம் கிடையவே கிடையாதும்மா, நான் சொன்ன விலை தான், அரையணானா அரையணா தான், 4 கட்டு எடுத்துக்கிறேன் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. சரி, காலையிலேருந்து வெயிலில் அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சு திரிஞ்சவங்களுக்கு, சரிம்மா இந்தாங்க நீங்கள் கேட்ட மாதிரி 4 கட்டை நான் அரையணான்னு சொல்லி கொடுக்குறேன், மொத்தம் 2 அணா ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த வீட்டுக்காரம்மாவும் சந்தோஷமாக அந்த கீரை கட்டுகளை வாங்கிக்கிட்டு உள்ளே போய் காசு எடுத்துகிட்டு வந்து அவங்கக்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த காய்கறி விற்கிற அம்மாவும் வாங்கிக்கிட்டு கொஞ்சம் தூரம் தான் போயிருப்பாங்க. ஒரு சத்தம், டமால்னு ஏதோ கீழே விழுந்த மாதிரி ஒரு சத்தம். என்னன்னு பார்த்தா இந்த காய்கறி விற்கிற அம்மா தான் மயங்கி கீழே விழுந்துட்டாங்க அந்த கூடையோட. இந்த அங்கே பக்கத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் பதறி போச்சு. தூக்கிட்டு போயிட்டு ஓரமாக உட்கார வச்சு தண்ணியெல்லாம் தெளித்து ஆசுவாசப்படுத்துகிறாங்க. அப்போ இந்த கீரை வாங்கினாங்க இல்லையா அந்த வீட்டுக்காரம்மா, அவங்களும் அங்கே தான் இருந்தாங்க. தண்ணியெல்லாம் குடிச்சு முடிச்சதும் ரொம்பவும் பொறுமையாகவும் கனிவாகவும் பேசுகிறாங்க. ஏம்மா இப்படி மயங்கி விழுந்துட்ட, காலையில் ஏதாவது சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைம்மா, இனிமே தான், இப்போ இன்னைக்கு வந்த வருமானத்தை வச்சு தான் போய் அரிசி வாங்கி கஞ்சி வச்சு குடிக்கணும் அப்படின்னு சொன்னதும் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி சரி இங்கேயே உட்காந்துரு அப்படின்னு நிழலில் திண்ணை மேலே அவங்கள உட்கார வச்சுட்டு உள்ளே வேக வேகமாக அவங்க வீட்டுக்குள்ளே போனாங்க. தட்டில் ஒரு 5-6 இட்லியை வச்சு காலையில் அதுக்கு வச்சு சாம்பாரும் சட்னியும் இருந்தது. அதையும் தேவையான அளவு ஊற்றிக்கிட்டு கொண்டு வந்து அந்த கீரைக்காரம்மா கிட்ட கொடுக்குறாங்க. இந்தா முதல்ல இதை சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காய்கறி விற்கிறவங்களுக்கு கொஞ்சம் தயக்கம், என்னம்மா அப்படின்னு. எதுவும் பேசக்கூடாது, முதல்ல சாப்பிடு அப்படின்னு அந்த இட்லிகளையும் தண்ணியையும் கொடுக்குறாங்க. அவங்களும் பசி வேற, சரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சாப்பிட்றாங்க.
சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் இந்த நீங்கள் சாப்பாடு கொடுத்தீங்கம்மா, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதையெல்லாம் பக்கத்தில் இருந்தே அவங்க பொண்ணும் பையனும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் ஒன்றும் அவங்க அம்மா கிட்ட ஓடி வந்து கேட்குறாங்க, அம்மா அம்மா, அந்த கீரை விற்கிறாங்க இல்லையா அந்த அத்தை, அவங்க வந்து கீரை கட்டை வந்து உங்களுக்கு ஒரு அணா சொன்னாங்க. ஆனால் நீங்கள் அரை அணாக்கு தான் வாங்குவேன்னு அடம் பிடிச்சி வாங்குனீங்க. ஆனால் இப்போது அவங்கக்கிட்ட காசு எதுவுமே வாங்காமல் இட்லிங்களெல்லாம் கொடுத்துட்டீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, நம்ம உதவி செய்யும்போது அதில் வியாபாரத்தை பார்க்கக்கூடாதுப்பா, வியாபாரத்தில் உதவியும் இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து நடுநிலையாகவும் இருக்கும், நம்ம நிம்மதியாகவும் நியாயமாகவும் நடந்துக்க முடியும். தர்மம் செய்யும் போது வியாபாரம் கிடையாது, வியாபாரத்தில் தர்மமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நண்பர்களே, நம்ம வியாபாரத்தில் எவ்வளவு கராராக வேணால் இருந்துக்கலாம். அதே நேரம் தர்மம் பண்ணும்போது அது ஒரு வியாபாரமாக பண்ணிடவே கூடாது. வியாபாரத்துலேயும் தர்மம் பார்த்தோம்னா அதுவும் சரி வராது. சரி, இதை பற்றின உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.